பச்சை கிளிகள் தோளோடு, பாட்டு குயிலோ மடியோடு, பூலோகம் ஆனந்தத்தின் எல்லை. இந்த பூமிக்கு கண்ணீர் சொந்தம் இல்லை. சின்னஞ்சிறு கூட்டுக்குள்ள சொர்க்கம் இருக்கு. அட சின்ன சின்ன அன்பில் தானே ஜீவன் இன்னும் இருக்கு. பட்டாம்பூச்சி கூட்டத்துக்கு பட்டாயதுக்கு, அடபாசம் மட்டும் போதும் கண்ணே, காசு வேணும்.
அக்கா, கோமாக்கா, இவ்வளோ பெரிய வீட்டை நீங்கள் எப்படி வாங்குனீங்க? அடி, நான் எங்கே வாங்கினேன் இந்த வீட்டை? இந்த வீடு வந்து பூர்வீக வீடு உமா. எங்கள் மாமனார் மாமியார் இருக்காரு பாரு, அவங்களோட எங்கள் மாமனாரோட அப்பா அம்மா வாழ்ந்த வீடு இது, சரியா? இந்த வீடு எப்படி வாங்கினாங்கன்னா, இது ஆச்சி வீடு தான். ஏன்னா இங்கிட்டு காரைக்குடி பக்கம் நிறைய பேர் ஆச்சியே தான் இருப்பாங்க. இது ஆச்சி வீடு தான். எங்கள் மாமனாரோட அம்மாவுக்கு வந்து இந்த மாதிரி வீட்டில் வாழணும் ரொம்ப வந்து ஆசை பார்த்துக்க. எங்கள் மாமனாரோட அப்பா வந்து, அதான் எங்கள் மாமனாரோட அப்பா வந்து வெளிநாட்டில் தான் இருந்தார். அப்போல்லாம் வெளியூர் சம்பளம் தான். இங்கேருந்து இது பண்ண முடியாதுன்னா அவர் வெளியூர் போயிட்டார். வெளியூர்லேருந்து சம்பாரிச்சு இங்கே கொடுப்பாரு. உங்கள் பிள்ளை குட்டியில் படிக்க வச்சுட்டு எங்கள் மாமனாரோட அம்மா இருந்திருக்காங்க. அப்போ வந்து சரி நம்ம சும்மா இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஆச்சி வீட்டில் போய் ஒரு ஆச்சி வீட்டில் போய் வேலை பார்த்துருக்காங்க பார்த்துக்க. அந்த ஆச்சி வந்து ரொம்ப வயசானவங்க. அந்த வீட்டில் வந்து அந்த ஆச்சியும் அந்த ஐயாவும் மட்டும்தான் இருந்திருக்காங்க. அவங்களுக்கு 9 பிள்ளை. ஆனால் எல்லாரும் வெளிநாடு வெளியூர் அப்படின்னு அங்கேயே வந்து இருந்துட்டாங்க. இவங்களை வந்து அப்போ அவ்வளோவா பார்க்க வர மாட்டாங்க. எப்பயாவது வருவாங்க, விசேஷம்லாம் வந்து இருப்பாங்க, பண்ணுவாங்க. அப்போ எங்கள் மாமியாரோட சாரி எங்கள் மாமனாரோட அம்மா தான் வந்து இந்த பாட்டியை நல்லா, அந்த ஆச்சியை நல்லா பார்த்துட்டு இருந்திருக்காங்க கடைசி வரைக்கும். அதனால் அந்த ஆச்சி வந்து சொல்லிட்டு வந்து பிள்ளையெல்லாம் சொல்லி வச்சுருந்துருக்கு. இறக்குற முன்னாடி, இறக்குற வரைக்குமே எங்கள் மாமனாரோட அம்மா தான் கடைசி வரைக்குமே கூட இருந்து எல்லாமே பண்ணியிருக்காங்க. அப்பா உன் பிள்ளையெல்லாம் சொல்லியிருக்கு, இந்த மாதிரி வந்து செல்லம்மாவுக்கு வந்து இந்த மாதிரி வீட்டில் இருக்கணும்னு ஆசை, அவள் வாங்கணும்னு ஆசைப்படுறா. அதனால இன்னொரு வீடு, அவங்க இருந்தது வேறு வீடு, இந்த வீடு வந்து அவங்களோட வீடு. அடுத்த தெருவில் இருக்க நம்ம வீட்டை வந்து அவங்களுக்கு வந்து பாதி காசுக்கு கொடுத்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு செத்துருக்காங்க. அதுக்கப்புறமா அவங்க வந்து பாதி காசுக்கு கொடுத்து அப்புறம் எங்கள் மாமனாரோட அப்பா அம்மா இந்த வீட்டை வாங்கினாங்க. கஷ்டப்பட்டு தான் அந்த காசையுமே கொடுத்துருக்காங்க. அப்போ விலைக்கு 5000மோ என்னமோ நினைக்கிறேன் இந்த வீடு. அப்போது எவ்வளோவோ சொல்லியிருக்காரு என் வீட்டுக்காரர், மறந்துட்டேன். அப்படி வாங்கினது தான் இந்த வீடு. எங்கள் மாமியார் சாகும்போது சொல்லிட்டு தான் செத்துச்சு. எந்த விசேஷம் பண்ணுறா இருந்தாலும் இந்த வீட்டில் தான் பண்ணணும் பிள்ளைகளுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தான் செத்துச்சு. அதனால தான் வித்யாவுக்கும் இந்த வீட்டில் தான் வந்து சடங்கு பண்ணோம். இப்போ இவளுக்கும் இந்த வீட்டில் தான் சடங்கு பண்ண போகிறோம். அடுத்து பிங்கி வந்தாலும் இந்த வீட்டில் தான் சடங்கு பண்ணுவோம். சரி, கல்யாணம் மட்டும் அதுக்கு பிடிச்ச மாதிரி பண்ணிக்கலாம், மண்டபம் அந்த மாதிரி பிடிச்சி அப்படின்னு சொல்லிட்டு தான் இருக்கோம்.
அடே அப்பா, அத்தாச்சி இவ்வளோ பெரிய ஸ்டோரியா அந்த வீட்டுக்கு?
அட ஆமால ராக்கு, இந்த வீடு வந்து இப்போ தான் இப்படி இருக்குது. இதுக்கு முன்னாடி வந்து ரொம்ப அந்த காலத்து வீடு இல்லை, அதனால ரொம்ப நொந்து போய் தான் இருந்தது இந்த வீடு. அப்போவோ இப்போன்ற மாதிரி தான் இருந்தது. அப்போலாம் இதில் வச்சுட்டு தான் பிள்ளைகளை வச்சுட்டு வளர்த்தோம். அந்த ரெண்டு பிள்ளை, பிங்கி குட்டி கூட இங்கே தான் பிறந்தா, இங்கே தான். ஆனால் வளர்ந்தது என்னமோ வந்து இங்கே தான். மூணு பேருமே பிறந்து வளர்ந்தது பாதி இங்கே தான். இப்போ தானே இந்த வீடு கட்டணும் ஒரு 3 வருஷத்துக்கு முன்னாடி. அது வரைக்கும் இங்கே தான். அப்போ அவருக்கு முதல்ல சம்பாதிக்க ஆரம்பித்தோடனே இந்த வீடை கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றினார். மாற்றி இப்போ இந்த அளவுக்கு வச்சிருக்கிறாரு. அப்புறம் இந்த வீடை மாற்றினதுக்கப்புறம் தான் நாங்கள் அந்த வீடே நாங்கள் கட்டினோம். பக்கத்துலேயே இடம் வந்துருச்சு, சரி பக்கம் பக்கத்துலேயே இருந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடை வந்து இடித்து கட்டுறதுக்கு அவருக்கு வந்து விருப்பமே இல்லை. எனக்கும் விருப்பம் இல்லை, அவருக்கும் விருப்பம் இல்லை. எங்கள் மாமியார் வேறு சொல்லிட்டு தான் செத்துச்சு, இந்த வீடை எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு. நல்லா ஒரு ஞாபகமாக இருந்துட்டு போட்டுன்னு உள்ளே உள்ளதை மட்டும் நாங்கள் அப்படியே மாற்றி வச்சுருக்கோம். இந்த மண் அப்போலாம் மண் தரை தான் இருந்துச்சு. மண் தரை இல்லை, ஒரு கல் தரைன்னு சொல்லுவாங்க அது. அதெல்லாம் வச்சுட்டு இந்த டைல்ஸ் எல்லாம் போட்டு பெயிண்ட் அடித்து வச்சுருக்கோம் நாங்கள்.
ஆனால் அந்த காலத்து வீடுனா வீடு தான் அத்தாச்சி. எப்படி இருக்கு பாரு, சூப்பராக பெயிண்ட்லாம் அடிச்சதுக்கப்புறம் நல்லா பல பல பலன்னு இருக்குது. மண்டபம்லாம் பிடிச்சி கல்யாணம் பண்ணணும் விசேஷம் வைக்கணும்னா அவசியமே இல்லை. இந்த வீட்டிலே தாராளமாக வச்சுட்டு போயிடலாம். 1000 பேர் கூட வந்து இருக்கலாம் போல இருக்கே.
ஆமாம் ராக்கு, அப்புறம் ஆச்சி வீடுலாம் சும்மாவா? அவங்க வீடுலாம் வந்து இந்த தெருவுலேருந்து அடுத்த தெரு வரைக்கும் இருக்கும். அப்படியே பல பலன்னு வச்சுருப்பாங்க. அந்த வீட்டில் ஒரு குப்பை கூட இருக்காது பார்த்துக்க. நம்ம வீட்டில் இருக்க மாதிரிலாம் இருக்கவே இருக்காது. ஒரு குப்பை கூட இருக்காது, நீட்டாக இருக்கும். இந்த வீட்டில் இந்த அதாவது வளவுலேருந்து கடைசி மொதல் வளவு முத்தத்துலேருந்து கடைசியில் இது வரைக்குமே தோட்டம் வரைக்குமே அப்படி நீட்டாக வச்சுருப்பா வீட்டை. அப்படி பல பலன்னு இருக்கும்.
ஆமாம் ஆமாம், நானும் தான் பார்த்துருக்கேன்.
சரி அதெல்லாம் இருக்கட்டும். ராக்கு, நீ முறுக்கு உன் பக்கத்துலேயே வச்சுட்டு ஒண்டியா திங்கலான்னு பார்த்தியோ? மிச்சர் எனக்கு தள்ளி விட்டு ஒழுங்கு மரியாதை முறுக்கு எடுத்து இங்கே வை. நான் தானே முறுக்கு கேட்டேன்.
அத்தாச்சி கொஞ்சம் நான் அப்படியே நவுந்துக்குங்க. இந்த காப்பி கப்பை வச்சு அவன் மண்டையை உடச்சிட்றேன். இங்கே என்ன பேசிக்கிட்டு இருக்கோம் பார்த்தா முறுக்கு வேணும் இது வேணுங்கிட்டு. சரி அதை முதல்ல தின்னு தராக. உன்ன மாதிரி என்ன உண்டியா வச்சு திங்கிற ஆள் நினச்சியா?
ஆமாம், எல்லாருக்கும் வைக்கிற மாதிரி இருந்தால் நீ நடுவுலலாம் வச்சுருப்ப. உனக்கு வேணுன்றனால தான் உன் பக்கத்தில் வச்சுருக்கிற.
ஏல உமா, எப்போனா சோறு தின்னா பரவாயில்ல, நீ எப்பவுமே தின்னுக்கிட்டு இருக்கே, நீலாம் என்ன ஜென்மம்? சை
ஆஹா, இப்படிலாம் திட்டினா ரோசப்பட்டு எழுந்திரிச்சு போயிருன்னு பார்த்தியா? அதெல்லாம் நடக்காது மவளே. மரியாதையாக முறுக்கு எங்கிட்ட தள்ளி விடு.
சே, இந்த தின்னு தொலை. என்ன ஜென்மமோப்பா.
இப்படிலாம் அவமானப்பட்டாதான் இந்த முறுக்கு கிடைக்கிது. அவமானம்லாம் பார்த்தோம்னா அந்த முறுக்கு கிடைக்குமா? எப்படி முறுக்குது, சாப்பிட்டா அப்படியே தேன் மாதிரி இருக்குமே.
என்ன மாதிரி இருக்கும்? தேன் மாதிரி இருக்குமா? ஒரு நாளில் ஒரு நாள் எதுலையாவது விஷத்தை கலந்து உன்னை குடிக்க வச்சு ஹாஸ்பிட்டலில் படுக்க வச்சிடுறேன் இரு.
இங்கே பாரு ராக்கு, சும்மா சாப்பிட்ற விஷயத்தெல்லாம் நீ கோவப்படுத்தக்கூடாது. நீ கோவப்படுத்துகிற காலம் நான் எழுந்திரிச்சு போக மாட்டேன், நான் சாப்பிட்டு தான் போவேன்.
இவகிட்ட பேசுறது பாரு, நான்லாம் ஒரு மனுஷி. சை.
இல்லை ராக்கு, நீ மனசு இல்லைன்னு இப்போ தான் இந்த இதாக்கும். எனக்கு எப்போவோ தெரியும்பா.
என்னது he he வா தள்ளுங்க அத்தாச்சி, இது பார்த்தாலும் சரியே வராது. இங்கேருந்து கரெக்டாக நெத்தி போட்டுக்கு எய்ம் வச்சு இந்த காஃபி கப்பை எப்படி எறிகிறேன் பாருங்க, தள்ளுங்க.
அட சும்மா இருங்க. உங்கள் பஞ்சாயத்து என்ன பிள்ளைகளா பெரும் பஞ்சாயத்தாக போயிட்டுருக்கு டெய்லி. ஏ ஏ ஏ ஏ அவளுக்கு அப்படிதான் அக்கா, அடிச்சு பாளுக, அப்புறம் ஒன்றா கூடி பாளுக. இவளுக்கு பஞ்சாயத்துக்கு நம்ம போகக்கூடாது. அதுவும் சரிதான் சாந்தி. இன்னைக்கு அடிச்சுக்கிறாளுகளா, அப்புறம் நாளைக்கு கூட்டிகிட்டு ஒன்றா கை மேலே தோள் மேலே கையை போட்டு வருவாளுக ஆடிக்கின்னு.
ஏன் அத்தாச்சி எல்லாருக்கும் சொல்லிட்டீங்களா? உங்கள் அக்காவுக்கு அப்புறம் உங்கள் நாத்தனாருக்கு எல்லாருக்கும்?
ஆமாம் ஆமாம் ராக்கு, அக்காட்ட சொன்னாலும் ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. உடனே கிளம்பி வரேன்னு சொன்னிச்சு. வர முடியாதுல்ல, தனியாக இருக்குல்ல, அதனால பிள்ளைய ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் உங்களை கூட்டிகிட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னுச்சு. அப்புறம் என் வீட்டுக்காரோட தங்கச்சி சொன்னேன், அவன் அதுக்கு மேலே சந்தோஷம், ஒரு 2 நாளைக்கு முன்னாடியே வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி சொன்னுச்சு. அப்புறம் அவ பொண்ணு இருக்குல்ல, என் மருமக யாமினி வந்து, இல்லை அத்தை நான் உடனே கிளம்பி வந்துடுவேன், நாளைக்கே கிளம்பி வந்துடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிடந்துச்சு. ஏன்னா அதுக்கு இந்த ஊருக்குன்னா ரொம்ப பிடிக்கும் அந்த குட்டிக்கு. அதனால் உடனே எப்போ வருவான்னு தெரியலை, ஃபோன் பண்ணி சொல்லுவாங்க எப்போ வரேன்னு சொல்லிட்டு. ஏக்கா கோமாக்கா? ம் சொல்லிட்டோம்மா. இல்லை உங்களுக்கு ஒரு தம்பி இருக்குல்ல, அவனை நான் எந்த விசேஷத்துலையுமே பார்த்தது இல்லையே உங்கள் வீட்டில். வித்யாவுக்கு சடங்கு வச்சப்போய் நான் அவரை பார்க்கல. மாமன் சீரெலாம் உங்கள் நாத்தனார் வீட்டிலேருந்து தான் கொடுத்தாங்க, ராக்கும் நாத்தனாரும் தான் கொடுத்தாங்க. அப்புறம் அவங்க எங்கே? அவனை பற்றி என்கிட்ட பேசாத உமா. ஒரே தம்பின்னு அவ்வளோ செல்லம் கொடுத்து நானும் அக்காவும் அவனை அப்படி பார்த்துக்கிட்டோம். நான் இவரை கல்யாணம் பண்ணது யாருக்குமே பிடிக்கல தான் அந்த வீட்டில், எங்கள் வீட்டில். ஆனாலும் எங்கள் அக்கா எனக்கு வந்து நான் கஷ்டப்பட்ட காலத்தில் எனக்கு அவள் ஒடியாந்து ஒடியாந்து அதை தரவும் இதை தரவும் துணியை தரவும் முறுக்க தரவும் பிள்ளைகளுக்கு ட்ரெஸ் எடுத்து கொண்டாந்து போடவும் அவ்வளோ கஷ்டப்பட்ட காலத்தில் என்னை அப்படி பார்த்துக்கிட்டான் எங்கள் அக்கா. ஆனால் என் தம்பி என் சொத்தை ஃபுல்லாக அவனே வந்து எடுத்துக்கிட்டான். நான் ஓடி போனேன்னு சொல்லிட்டு என் சொத்தை எல்லாத்தையுமே அவன் பேரில் மாற்றி வச்சுக்கிட்டு எங்கள் அப்பா அம்மா மிரட்டி அவனே மாற்றி வச்சுக்கிட்டு இப்போ என் சொத்துல தான் அவன் வாழ்ந்துக்கிட்டு இருக்கானே. அதுலேருந்து அவன் மூஞ்சிலே நான் முழிக்கிறதில்ல. எங்கள் அக்கா மட்டும் பேசிக்கும், அப்பப்போ அக்கா பேசிக்கும், அவன் வீடு விசேஷம்லாம் போயிட்டு வரதான் செய்யும். ஆனால் அவன் முகரையிலே நான் முழிக்கக்கூடாதுன்ட்டு என் 18 வருஷம் ஆச்சு வித்தியா வந்து. அதுக்கு முன்னாடியிலேருந்தே நான் அவன்கிட்ட நான் கல்யாணம் ஆனதுலேருந்தே நான் வந்து அவன்கிட்ட பேசுகிறதே இல்லை. அவனை பற்றி எதுவும் கேட்காத உமா, எனக்கு ப்ரெஷர் தான் அதிகமாகும்.
சரி சரி அத்தாச்சி, அந்த கதையெல்லாம் எங்களுக்கு தெரியும், உமாவுக்கு தெரியாதுல்ல, அதான் கேட்டு. சரி விடுங்க விடுங்க.
இல்லை ராக்கு, எனக்கு அவன் படுத்தின பாடம், அவன் பேசின பேச்செல்லாம் கேட்டால் எனக்கு இன்னும் வயிறறியுது, என் மனசே ஆறல ராக்கு. அதனால தான் அவன் முகரையிலே முழிக்கக்கூடாதுன்னு நான் இப்போ வரைக்கும் இருக்கேன். எப்போவுமே நான் செத்தா கூட அவன் முகரில் முழிக்க மாட்டேன் ராக்கு.
அட விடுங்க அத்தாச்சி, நல்ல விஷயம் பேசிக்கிட்டு இருக்கும்போது எதுக்கு இதை பற்றிலாம் பேசிக்கிட்டு.
கோமு அக்கா வாக்கா வாக்கா, உள்ள வாக்கா உள்ள வாக்கா. நல்லா இருக்கியாம்மா? நான் நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? வா அப்படி வந்து உட்காரு வா. நிற்கிற எங்க பிள்ளைய? நான் நல்லா இருக்கேன் கோமு. இந்த பிள்ளைய வண்டி விட்டு வரேன்னு சொன்னாங்க. எங்க என் மக? என் மகளை பார்த்துட்டு வந்து நான் உட்காருவேன். அட முதல்ல வந்து உட்காரு, பேசி பேசிட்டு அப்புறம் போகலாம். இல்லை இல்லை, நான் போய் என் மகளை பார்த்துட்டு வரேன். எந்த ரூமில் இருக்கா சொல்லு. <laughs> அதானே, மகளை பார்க்காம எப்படி தங்கச்சியை பார்க்க வந்துடுவியா? சரி வா வா, நான் கூட்டிகிட்டு போகிறேன்.
அத்தாச்சி நல்லா இருக்கீங்களா?
ஏ ராக்கு, நான் நல்லா இருக்கேன் ராக்கு, நீ எப்படி இருக்க? அப்புறம் சாந்தி அக்கா நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கேன் நல்லா இருக்கேம்மா. உமா என்ன வாயை மூடிட்டு உட்காந்துருக்கிறீங்க? அட ஒன்றும் இல்லை, நீங்கள் பேசிக்கிட்டு இருந்தீங்கல்லக்கா, அதனால தான் வாயை மூடிட்டு இருந்தேன். எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா? பிள்ளைலாம் நல்லா இருக்குதுங்களா? எல்லாரும் நல்லா இருக்கா, அந்த பின்னாடி தான் வந்துட்டு இருக்காங்க. சரி ராக்கு, உமா சாந்தி, நான் போய் என் பிள்ளைய பார்த்துட்டு வந்துடுறேன், அப்புறம் பேசுவோம் உட்காந்து.
சரி அத்தாச்சி, போய் பார்த்துட்டு வாங்க.
சரிக்கா. பிள்ளைய வந்து இங்கே இருக்க சொல்லுங்கம்மா, நான் பார்த்துட்டு வந்துடுறேன். நீங்கள் போங்க, நாங்கள் இருக்க சொல்கிறோம். ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருக்காங்கல்ல?
ஆமாம் ஆமாம்.
காயோ அம்மாடி வாமா, இங்கே பாரு யார் வந்திருக்கான்னு பாரு. யாரும்மா வந்திருக்கா? உங்கள் பெரியம்மா வந்திருக்காம்மா பாரு. காயோ தங்கம், ஐ பெரியம்மா வாங்க, பெரியம்மா வாங்க, வந்து உட்காருங்க வாங்க. என் தங்கம், என் மகராசி, நல்லா இருக்கியா தங்கம்? <laughs> நான் நல்லா இருக்கேன் பெரியம்மா, நீங்கள் நல்லா இருக்கீங்களா? எங்கே சிவின்னு சுபிலாம் வந்திருக்காங்களா? வந்திருக்காங்கம்மா, வெளியில் இருக்காங்கடா தங்கம். உன்னை பார்க்கக்கூடாதுல்ல, அண்ணங்க இல்லை, அதனால தான். சரிடா தங்கம், உனக்கு பிடிச்சது எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், இந்த அம்மாட்ட கொடுக்குறேன். உனக்கு என்ன வேணுமோ அம்மாட்ட கேட்டு வாங்கிக்க என்ன? ம் சரி பெரியம்மா. அப்போது சிவி சுபியை பார்க்க முடியாதா பெரியம்மா? இப்போதைக்கு பார்க்க முடியாதா காயு, விசேஷம் அப்போ பார்க்கலாம் அண்ணங்கள, சரியாம்மா? ம் சரி பெரியம்மா. படுத்து தூங்கிக்கிட்டு இருந்த போல நான் வந்து உன்னைய தொந்தரவு பண்ணிட்டேன். நீ படுத்து தூங்குடா தங்கம், நாங்கள் போய் வெளியில் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கேன் என்ன பெரியம்மா? தூங்கலாம் இல்லை பெரியம்மா, சும்மா போர் அடிச்சது, ஃபோன் தான் பார்த்துட்டு இருந்தேன். ஆமாம், தனியாக கிடக்குது இல்லை, பிள்ளைக்கு அப்படி தான் இருக்கும். யாருன்னா பேச்சு துணைக்கு இருந்தால் நல்லாயிருக்கும். இல்லை எப்போ வரும் கோமு? அது வந்தாலாவது இங்கே உட்காந்து பேசிக்கிட்டு இருக்குங்க பண்ணுங்க, ஒன்றும் தெரியாது பிள்ளைக்கு பாவம். வர நேரம் தாக்கா, வந்துருங்க வந்துருங்க. சரி சரி கோமு. சரி தங்கம், பெரியம்மா உட்காந்து வெளில பேசிக்கிட்டு இருக்கேன், நீ படுத்து தூங்கு என்ன? ம் சரி பெரியம்மா. இந்தா கோமு, இதை பிள்ளைக்கு பிடிச்ச எல்லாமே இருக்குது, கொண்டு போய் வச்சிருந்து எடுத்து கொடுந்தா. ம் சரிக்கா.
டேய் வாங்கடா ரெட்டை கதிர்களா.
அத்தை இங்கே தான் இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்களா?
நான் இங்கே தாண்டா இருக்கேன், நீ தாண்டா வந்திருக்க. என்னைக்கு வந்தவன் நீ? இந்த பக்கம் ஆளே காணா, ரொம்ப நாளாச்சு.
நான் ரொம்ப பிஸி ஆயிட்டேன், ஒரே பிஸி படிப்புல, என்ன பண்றது?
டே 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 சுபி, ரொம்ப உருட்டாத சரியா? உன்னை பற்றி அத்தைக்கு நல்லா தெரியும், நீ வந்து உட்காரு வா.
அத்தி இவங்களுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு? இவங்களுக்கு தெரிஞ்சா ஊருக்கே தெரிஞ்ச மாதிரி இல்ல. சரி, நம்ம மான மரியாதை எல்லாம் போச்சு.
டே மைண்ட் வாய்ஸ்ன்னு நினச்சி சத்தமாக பேசிக்கிட்டு இருக்கடா சுபி.
அத்தி கேட்டுச்சா வெளியே? சரி சரி, எங்க அம்மா எங்க அத்தை? எங்க அம்மா சித்திலாம்
காயுவை பார்க்க போயிருக்காங்கடா, உன்னை வந்தால் உட்கார சொன்னா அவங்க ரெண்டு பேரையும் வந்து உட்காருங்க வாங்க. டேய் தள்ளி போய் நின்றா, பக்கத்தில் மூஞ்ச பார்க்க முடியல, தள்ளிப்படா.
What you say அத்தை? என்ன என் ஃபேஸ்க்கு என்ன? என் மூஞ்சி நல்லா தானே இருக்கு? உங்களுக்கு பொறாம. என் மூஞ்சி உங்க மூஞ்சியோட அழகா இருக்குல்ல, அதனால தான் என்ன மாதிரி உங்களுக்கு இருக்க முடியலன்னு பொறாம.
டேய் சுபி, அண்ணா உனக்கு வாய் ரொம்ப ஜாஸ்திடா. எங்கள் பிங்கி குட்டியோட வாய் உனக்கு அதிகமாக இருக்கேடா. வேறு அவனும் உன் கூட ஒரு ஒன்றா பிறந்தவன் தானடா, அவன் எவ்வளோ அமைதியாக இருக்கேன், நீ மட்டும் ஏன்டா இவ்வளோ வாய் அடிக்கிற?
அவன்
ஒரு வேஸ்ட் ஃபெலோ. அவனுக்கு பேசவும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது. அது அவனுக்கு சேர்த்து தான் நான் பேசுறேன் அத்தை.
ஏய் டேய், அவனையும் பேச விடுடா. சிவி, நல்லா இருக்கியாடா?
ம், நான் நல்லா இருக்கேன் அத்தை. நீங்கள் எப்படி இருக்கிய?
நான் நல்லா இருக்கேன்டா தம்பி. உட்காருங்க, அம்மா வரட்டும்.
சரி அத்தை. ராக்கு, இது என்ன நம்ம கோமு அக்கா இருக்காளே, அவங்க பசங்களா?
ஆமாடி உமா, உனக்கு தெரியாதா?
நான் பார்த்தது இல்லையே இவங்கள அவ்வளவா.
நாங்களாம் பிஸி மேன், எங்களெல்லாம் அடிக்கடிலாம் பார்க்க முடியாதுக்கா. நீங்க உமாக்கா தானே, உங்களை எனக்கு நல்லா தெரியுமே.
பத்தியா, நம்மளெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்காங்க, நமக்கு தான் இவங்களை தெரியல போல.
ஏ, அவனுங்க வருவானுங்க அடிக்கடி. இப்போ தான் கொஞ்ச நாளாக வர்றதில்ல ரொம்ப. இல்லைன்னா முன்னாடி அடிக்கடி வந்துட்டு தான் இருப்பாங்க. நீ பார்த்தது இல்லையா என்ன?
பார்த்துருக்கேன், ஆனால் வந்து கோமதி அக்கா அக்கா பிள்ளைன்னு எனக்கு தெரியாதே. ரெண்டு பேரும் ஒட்டி பிறந்தவங்களா?
நோ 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 அக்கா, நாங்க ரெண்டு பேரும் ஒட்டி பிறந்தவங்க இல்ல, தனித்தனியா தான் பிறந்தோம். அவன் முதல்ல பிறந்தா, அப்புறம் நான் பிறந்தேன்.
அசிங்கப்பட்டாலும் உமா.
ராக்கு, சாந்தி அக்கா என்ன சிரிப்பு?
நீ அவமானப்பட்டதுக்கு பேசாம அரை நாள் கவர்மெண்ட் ஹாலிடேவே விடலாம் உமா. ஐயோ கடவுளே.
நீ வாயை மூடு. என்ன இவன் வாய் ரொம்ப ஓவரா பேசுறான். இந்த பையன் எவ்வளோ அமைதியாக நிற்கிறான், நீ ஏன்டா இவ்வளோ வாய் பேசுற?
அக்கா, அதுக்கான ஆன்சரை அத்தை கிட்ட முன்னாடியே சொல்லிட்டேன். அவனுக்கு சேர்த்து தான் நான் பேசிக்கிட்டு இருந்தேன், சரிங்களா? நீங்க ரொம்ப நேரமா அந்த முறுக்கு ஒளிச்சு வச்சுட்டே இருக்கீங்க, நான் கேட்டுடலாம் மாட்டேன். நீங்க பாட்டுக்கு தைரியமா வச்சு வெளிப்படையா சாப்பிடலாம், என்னக்கா?
மீண்டும் மீண்டும் தாக்கப்பட்ட உமா.
என் தங்கங்களா, நல்லா இருக்கீங்களா? சுபி, சிவி, சித்தி இவ்வளோ பெருசாக வளர்ந்துட்டாங்க இல்லைக்கா?
சித்தி.
ஆமாம் ஆமாம், உங்கள் மையங்க நல்லா பெருசாக தான் வளர்ந்துட்டாங்க.
சித்தி, வித்யா அக்கா, அப்புறம் பிங்கிலாம் எப்போ வருவாங்க?
இன்னும் கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்கடா. வர நேரம் தான் தம்பி, கொஞ்ச நேரத்தில் வந்துடுவாங்க. காஃபி குடிக்கிறீங்களா? போய் சித்தி போய் போட்டு வரவா?
அதெல்லாம் எதுவும் வேணாம் சித்தி.
அதெல்லாம் அப்படிலாம் சொல்லக்கூடாது. இரு, சித்தி போயிட்டு காஃபிலாம் போட்டு எடுத்துகிட்டு வரேன்.
ம், சரி சித்தி.
சிவி, என்னடா பேசாமல் நிற்கிற? இவன் அப்பத்துலேருந்து இப்போ வரைக்கும் அமைதியாக தான் இருப்பான்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தி, அவன் பேசிட்டு இருந்தான்ல, அதனால தான்.
சரிடா தங்கம், இருங்க நான் போய் காஃபி போட்டு எடுத்துகிட்டு வரேன், நீங்கள் போய் உட்காருங்க.
ம் ம் சரி சித்தி.
வாக்கா நீயும். ஆ ஆ ஆ.
அப்புறம் கியூட்டி, இன்னும் கோவமா இருக்கீங்களாக்கா அக்கா?
கியூட்டியா? ஏன்டா பாட்டி மாதிரி இருக்கா அவ கியூட்டியாடா?
ராக்கு, வாயை மூடிக்கிட்டு இரு. டேய் நீ போடா மரியாதையா.
அப்படிலாம் சொல்லப்படாது, அவங்களுக்கு பொறாமக்கா நீங்க கியூட்டா இருக்கிறத பார்த்து, சரிங்களா? கோவம்லாம் படக்கூடாது, சரிங்களா? இன்னும் நீங்க அந்த காஃபியை குடிக்காம இருக்கே பத்தியலா, அதுதான் எனக்கு ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கு. அவங்க ரெண்டு பேரும் குடிச்சிட்டு கீழே வச்சுட்டாங்க. நான் வர்றதுக்கு முன்னாடி இருந்து குடிச்சிட்டு இருக்கேன்னு நினைக்கிறேன், இன்னும் குடிச்சிட்டு இருக்கீங்க. ம், சரி சரி, குடிங்க, மெதுவா குடிங்க. நான் போறேன், அங்கே போய் உட்காந்துருக்கேன்.
போடா போடா. எப்பா, இந்த ராக்கோட இவன் என்னை ரொம்ப அதிகமாக அவமானப்படுத்துகிறான்.
ஓகே கியூட்டிஸ், அப்புறம் பார்க்கலாம். நான் இங்கே உட்காந்துருக்கேன்.
சிக்கி, முதல்ல நம்ம ரன்னிங் கேட்சிங் விளாடலாம், அப்புறமா ஹைட் அண்ட் சீக் விளாடலாம். என்ன? ம் சரி சிவா. சிவா இல்லை, முதல்ல நம்ம ஹைட் அண்ட் சீக் விளாடலாம், அப்புறமா நம்ம ரன்னிங் கேட்சிங் விளாடலாம். இல்லை, முதல்ல நம்ம ரன்னிங் கேட்சிங், அப்புறம் தான் ஹைட் அண்ட் சீக் விளாடுறோம் சிவா. ஏய், இப்படி மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருந்தீங்கன்னா எதை தான் விளாடுறது? நான் ரன்னிங் கேட்சிங்னா தான் வருவேன், ஹைட் அண்ட் சீக்னா வரமாட்டேன் சிவா. சிவா, நான் ஹைட் அண்ட் சீக்னா தான் வருவேன், ரன்னிங் கேட்சிங்னா வரமாட்டேன். வரலைன்னா போ. வா சிவா, நம்ம விளாடலாம். சிவா, நீ இங்க வா, நம்ம விளாடலாம். ஐயோ, ரெண்டு பேர்கிட்டே மாட்டிக்கிட்டு நம்ம இங்க பாடுபடுறோமே. நீ வா சிவா, நீ இங்க வா சிவா. இல்ல, அவன் என் கூட தான் விளையாடுவான். இல்ல, அவன் என் கூட தான் விளையாடுவான். ஏம்மா தாய்களா, நான் விளையாடவே இல்லை, ஆள விடுங்கம்மா.
மறுபக்கம் நடுவில் நான் தானே ஆளு.
சித்துமா வந்துட்டியா? சரி, நீ போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வா. அம்மா உனக்கு போயிட்டு பாதாம் பால் எடுத்துகிட்டு வரேன். என்னம்மா?
ம் சரிம்மா சரிம்மா. என்ன பைத்தியம், உட்காந்து ஃபோனை நோண்டிட்டு இருக்க? காலையிலேருந்து நைட்டு வரைக்கும் ஃபோன் நோண்டுறது தான் வேலை போல இருக்குது. எந்திரிக்கிறது, சாப்பிட்றது, ஃபோன் யூஸ் பண்ணுறது, எந்திரிக்கிறது, சாப்பிட்றது, ஃபோன் யூஸ் பண்ணுறது, இதே ஒரு பொழப்பா வச்சுட்டு இருக்க. இங்கே தான் அவ்வளோ என்ஜாய் பண்ண முடியும். மாமியார் வீட்டுக்கெல்லாம் போனால் அப்படி இருக்க முடியாதுமா. அதனால் என்ஜாய் பண்ணிக்க, என்ஜாய் பண்ணிக்க.
அம்மா பாருங்கம்மா இவனை. நான் என்ன பண்ண உனக்கு என்னடா? போய் நீ போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டு தின்னுட்டு போய் படிக்கிற வேலையை பாரு போ. தம்பி சும்மா விளையாடுறாம்மா.
ஆமா ஆமா, விளையாடுவாரு விளையாடுவாரு.
ஆமாம், இவ பெரிய பிளே கிரவுண்டு விளாட்றாங்க. சி போடி, இப்போ எதுனா வேலை இருந்தா பாரு, அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணு. சும்மா பார்த்தாலும் ஃபோனே நோண்டிட்டு இருக்காம.
எனக்கு தெரியும், நீ உன் வாயை மூடு சரியா? நீ முதல்ல போய் படிக்கிற வேலையை பாரு போ.
ஆமாம், நான் படிக்காமல் இருந்தா இப்போ இவ வந்து எனக்கு எக்ஸாம் எழுத போறா. போடி.
அப்பா முதல்ல நிப்பாட்டுங்க, ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி சண்டை விடாம போ. முதல்ல ஃப்ரெஷ் ஆகிட்டு வா சித்து, போ.
ம் சரிம்மா.
அம்மா.
என்னம்மா? நம்ம ஊருக்கு போகிறோம்ல அத்தை வீட்டுக்கு, இவனை விட்டுட்டு போயிடுவோம்மா. இவனை கூட்டிகிட்டு போக வேண்டாம்.
என்னது, அத்தை வீட்டுக்கு போறீங்களா? எப்போ?
ஆமா, நாங்களாம் போறோம், நீ எல்லாம் வரல சரியா? நாங்க 3 பேர் மட்டும்தான் போறோம்.
அது என்ன நீங்கள் 3 பேர் போகிறது? நானும் தான் வருவேன்.
உனக்கு இங்க படிக்கிற வேலை இருக்குமா? நீ எப்போ கேட்டாலும் நான் காலேஜ் லீவ் போட முடியாது, லீவ் போட முடியாதுன்னு எல்லாத்துக்கும் அப்படி தானே சொல்ற. அப்போ உன்னால் மட்டும் ஊருக்கு மட்டும் வர முடியுமா? ஊருக்கு போனால் ஒரே நாள்லாம் வர முடியாது, 2 டேஸ் 3 டேஸ் ஆகும் சரியா? அதனால நீ இங்கே இருந்து படிப்பில் கான்சென்ட்ரேட் பண்ணு. நாங்கள் போயிட்டு ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வரோம்.
ஆ அது சரிதான், நானும் தான்ப்பா வருவேன். அதெல்லாம் ஸ்டடீஸ்லாம் நான் பார்த்துக்கிறேன். அத்தை ஊருக்கு நானும் வருவேன். சரி, எதுக்கு அத்தை ஊருக்கு திடீர்னு?
காயம் இருக்கா இல்லைம்மா, அவள் பெரிய மனுஷியாக இருக்கா, அதனால தான்மா ஃபங்க்ஷன் வைக்கிறாங்க 7வது நாள், அதுக்கு தான் போகிறோம்.
ஓ அப்படியா, சூப்பர் சூப்பர். நம்ம ஊருக்கு போகிறோமா, ஜாலி ஜாலி இல்லைம்மா?
தம்பி, உன்னை மனசில் வச்சுட்டு தான் அப்பா வந்து ஒன் வீக் அலோவ் பண்ண மாட்டார், சரியா? உனக்கு ஸ்டடீஸ் பாதிக்கப்படுன்றதுக்காக. ஆனால் நாங்கள் போவோம். அதை நீ வீட்டில் இருந்து டெய்லி காலேஜ் போயிட்டு வந்து ஒழுங்காக படிச்சுட்டு வீட்டில் இரு, சரியா? நாங்கள் மூணு பேரும் போயிட்டு என்ஜாய் பண்ணிட்டு வரோம். உன்னாலலாம் வர முடியாது. அப்பா கண்டிப்பாக அலோவ் பண்ண மாட்டார் உன்னைய.
டேடி என்ன என்ன அலோவ் பண்ணுறது? நான் கேட்பேன் அவர்கிட்ட, அவர் எப்படி என்னை விட்டுருவார். அதை நான் எப்படி பேசணுமோ அப்படி பேசி அவர்கிட்ட நான் சம்மதம் வாங்கிடுவேன். நீ உன் வாயை மூடிக்கிட்டு இரு, சரியா?
டே சீன்காரா, ஏதாவது கோயிலுக்கு போகணும், இல்லை இங்கே பக்கத்தில் ஃபங்க்ஷன் போகணும், லீவ் போடுறான்னா போட மாட்டான். எனக்கு ஸ்டடீஸ் பாதிக்கப்படும். நான் உன்ன மாதிரி என்ன, நான் இன்ஜினியருக்கா படித்தேன்? நான் டாக்டருக்கு படிச்சுட்டு இருக்கேன். எனக்கு என்னால லீவ் போட முடியாது. ஒரு நாள் லீவ் போட்டால் என்ன ஆகும் தெரியுமா? அப்படி இப்படின்ட்டு சீன் போடுவான். இப்போ ஒன் வீக் வரதுக்கு அக்செப்ட் பண்ணுறான் என்ன?
ஆ அது வந்து எனக்கு வந்து நம்ம ஊர்னா ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம பிறந்து வளர்ந்தது இல்லை, அதனால எனக்கு ரொம்ப பிடிக்கும் அந்த ஊர். அதனால தான் போகணும்னு ஆசைப்படுறேன். இதில் என்ன இருக்குது?
தம்பி, பிறந்தேன் பிறந்தோம் இல்லை, நான் மட்டும்தான் அங்கே பிறந்தேன், நீ இங்கே தான் பிறந்த, சரியா? டேய், நீ ஊரை பார்க்கறதுக்கு ஆசைப்படுற, என்னால் நம்ப முடியலையே.
ஊரை மட்டுமா பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க? அத்தை மாமாலாம் பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லை, அவங்களையும் பார்க்கணுன்னு தான் ஆசைப்படுறேன்.
இல்லையே, ஏதோ இடிக்குதே எனக்கு.
கம்மியாக சாப்பிட்ணும், அதிகமாக சாப்பிட்ருப்பேன், அதனால தான் தொப்பை இடிக்குதோ என்னவோ.
அவன்கிட்ட வாயை கொடுத்து எதுக்கு வாயம் கட்டிக்கிற? பேசாம இரேன். ஆமா, அவன் என்ன கிண்டல் பண்ணிட்டு இருக்கா, நீங்க சிரிச்சிட்டு இருங்க. நான் எங்கம்மா சாப்பிட்றேன்? நான் கொஞ்சமா தானம்மா சாப்பிட்றேன். அவன் எப்படி சொல்றான் பாருங்கம்மா. நீ ஏன்டி அவன்கிட்ட வாயை கொடுக்குற? சித்து போம்மா, போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வாம்மா.
சரிம்மா. சரி சரி, அப்பா வந்தோன்னா மறக்காமல் நம்ம ஊருக்கு போகிறதுக்கு பெர்மிஷன் வாங்குங்க. நான் அதுக்குள்ளே போய் ரெடி ஆகிட்டு வந்துடுறேன். என்னம்மா?
ஊருக்கு போகிறோம் இல்லை, ஊருக்கு போகிறோம் நாங்கள், சரியா? நீலாம் ஒன்றும் வர கிடையாது.
ஏய் இங்கே பாரு யாம், நீ டென்ஷன் பண்ணாத, நானும் வருவேன். தேவையில்லாமல் அப்பா கிட்ட எதனா சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அடிச்சிருவேன் நான்.
ஏய் போடா. அம்மா பார்த்தீங்களா, அவன் நம்ம எங்கேயாவது கூப்பிட்டோம்னா அவன் வருவானா? முதல்ல காலேஜ்க்கு அவன் லீவு போடுவானா? இப்போ ஊருக்கு வரதுன்னா மட்டும் லீவ் போட்டு வரேன்றான். இதில் ஏதோ இடிக்கிற மாதிரி இல்லைம்மா. என்னடி இடிக்குது? அவன் தான் சொன்னான்ல, ஊர்னா அவனுக்கு ரொம்ப பிடிக்கும். உனக்கு எப்படி பிடிக்குமோ அது மாதிரி அவனுக்கும் பிடிக்கும். அதனால தான் அத்தை மாமா ஊர் எல்லாரையும் பார்க்கறதுக்காக வர்றான். இல்லை, எனக்கு வேற ஏதோ இடிக்குது, கண்டுபிடிக்கிறேன்.
என்ன அம்மா கிட்ட என்னமோ போட்டு கொடுத்துட்டு இருக்க மாதிரி இருந்துச்சு.
ஏ யமனே, அதுக்குள்ளேயுமா போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்ட?
ஆமாம், எவ்வளோ நேரம் ஆகும்? நான் என்ன உன்ன மாதிரியா சிவி சிங்காரிச்சு வர்றதுக்கு?
டேய் சித்து, அடிச்சிருவேன் பார்த்துக்கோ.
இப்படியே உட்காந்தே பொழுத ஓட்டு என்ன?
சரி, நான் உட்காந்துட்டு ஓட்டுறேன், நின்றுட்டு ஓட்டுறேன், அது வேற விஷயம். இப்போ நீ ஊருக்கு வர்றதுக்கு எதுக்கு இவ்வளோ துடிக்கிற? ஆ, what is the reason man?
ஹே, நான் தான் சொன்னேன்ல, எனக்கு ஊர் பிடிக்கும், அத்தை மாமா பார்க்கணும், அதனால வர்றேன்.
ஆஹா, அத்தை மாமா மட்டும் பார்க்கறதுக்கா?
நோனு, அத்தை மாமா மட்டும் பார்க்கறதுக்கு யாருன்னா வருவாங்களாடி? என் செல்லக்குட்டி இருக்கால்ல, அவளை பார்க்க.
டேய் யாருடா?
ஒருவேளை வித்யாவை சொல்கிறானோ? வித்யாக்காக தான் அவன் ஊருக்கு வரேன்னு நினைக்கிறானோ? யாரடா சொல்கிற?
வேற யாரு, நம்ம பிங்கியே தான்.
பிங்கியா?
ஆமாம், அவ தானே நம்ம செல்லக்குட்டி.
ஆ, அவ நம்ம செல்லக்குட்டி தான். அவளை பார்க்க மட்டும்தானா?
ஏ பைத்தியம், ஃபேமிலியில எல்லாரையும் பார்க்க தான் பைத்தியம் போவாங்க. ஒவ்வொருத்தவங்களா தனியாலாம் சொல்லிட்டு இருக்க முடியாது.
டேய் டேய், நீ ஊருக்கு போகணும்னு சொன்னதுலேருந்து வாயில் ஃபுல்லாக பல்லாதாண்டா தெரியுது. எனக்கு ஒன்றும் புரியல, ஏதோ இருக்கிற மாதிரியே எனக்கு என்னமோ இடிக்குது.
பைத்தியக்காரி, வாயில பல்லு தான் இருக்கும், வேற என்ன வேர்க்கடலையா இருக்கும்?
இந்த நுண்ணாக்கியெல்லாம் நல்லா பேசுடா. அம்மா, உங்களுக்கு எதுவும் டவுட் வரல? அப்படியே அவன் அவங்க அத்தை பொண்ணை பார்க்க வரேன்னா வந்துட்டு போகிறான். இப்போ என்ன பிரச்சனை அதில்? பிரச்சனை ஒன்றும் இல்லை, அது ஓப்பனாக சொல்ல வேண்டியதானே அவன்.
ஏ பைத்தியக்காரி, நான் ஓப்பனாக தானே சொன்னேன், நான் அத்தை பொண்ணு பிங்கியை பார்க்க வரேன்னு. அவளும் எனக்கு அத்தை பொண்ணு தானே.
அவ சின்ன பொண்ணு, அவளாம் கணக்கில் இருக்க முடியாதுல்ல.
என்னத்தை கணக்கில் எடுக்க போறடி நீ? ஐயோ அப்பா, உங்ககிட்ட பேசினா எனக்கு தலைவலி தான் வருது. நான் ரூமுக்கே போறேன்ப்பா. அம்மா, நான் ரூமுக்கு போறேம்மா. நீங்கள் பாதாம்பழம் அங்கே கொண்டாந்து கொடுத்துருங்க. இவகிட்ட மனுஷன் பேச முடியுமா?
சரிப்பா, நீ போய் ரூமில் படிச்சுட்டு நான் எடுத்துகிட்டு வரேன்ப்பா.
ம் சரிம்மா. ஐத்தையும் மாமனும் சுகந்தானா, ஆத்துல மீனோ சுகந்தானா, அன்னமே உன்னையோ என்னையோ தூக்கி வளர்த்த திண்ணையும் சுகந்தானா, மாமன் பொண்ணே மச்சம் பார்த்து நாளாச்சு, ஏ மச்சானுக்கு மயில பசுவும் தோணாச்சு, ஆத்தங்கர மரமே யாமினி ஒரு பைத்தியமே.
பார்த்தீங்களாம்மா பாட்டை? ஏண்டி நல்ல பாட்டு தானே? இவ ஒருத்தி எதனா சொல்லிட்டே இருப்பான். அவன் சொன்ன மாதிரி இவகிட்ட பேசினா பைத்தியம் தான் பிடிக்கும். நான் போய் அவன் பாவம் பிள்ளை பசியோட வந்திருப்பான், நான் போய் எதனா ஆற்றி கொடுத்துட்டு வரேன். இல்லை, இவன் வந்து ஊருக்காகவோ அத்தைக்காகவோ மாமாக்காகவோ இல்லை பிங்கிக்காகவோ யாருக்காகவும் வரல. இவன் வேற யாருக்காகவோ வர்றான். கண்டுபிடிக்கிறேன் கண்டுபிடிக்கிறேன்.
மைனாவே மைனாவே உன் கூட்டில் எனக்கு ஒரு வீடு வேணும் தாராயோ, விண்மீனாய் தொலைந்த மகள் வெண்ணிலவாய் வந்தாளா, தேடியவன் கைகளிலே தேவதையாய் நின்றானா, பிரிவுக்கும் சேர்த்து இனிமேல் வாழ்வோம் வாழ்வோம் என்றானா. உன்னை எப்போ பார்ப்போம் எப்போ பார்ப்போம்னு எனக்கு தோணிட்டே இருந்துச்சு. ஃபைனலாக உன்னை பார்க்க போகிறேன். உன்னை பார்க்க வர்றதுக்காக மட்டும்தான் அந்த ஊருக்கு வரேன். உனக்காக மட்டும் இல்லை, எல்லாரையும் பார்க்கறதுக்கு தான் வரேன். பட் உன்னை மட்டும் ஸ்பெஷலாக பார்க்கறதுக்காக வரேன். உன் மேலே எனக்கு இருக்கிறது லவ்னு எனக்கு எப்போ கன்ஃபார்ம் ஆச்சுன்னே தெரியல. சின்ன வயசுல எல்லாரும் ஒன்றா தான் விளையாண்டோம், சிரித்தோம், பண்ணோம் எல்லாமே. பட் ஒரு ஏஜ் வரும்போது உன் மேலே இருக்கிறது லவ்னு எனக்கு தெரிய வந்துச்சு. எந்த பொண்ணை பார்த்தாலும் எனக்கு உன்னை பார்க்குற மாதிரி தான் வரும். எந்த பொண்ணு என்கிட்ட பேச வந்தாலும் உன்னை பார்க்குற மாதிரி நீ என்கிட்ட பேசுகிற மாதிரி தான் இருக்கும்.
எனக்கு இதெல்லாம் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருக்குது. சின்ன வயசுலேருந்தே உன்னை லவ் பண்ணிட்டு இருந்திருக்கேன். ஆனால் எனக்கு அது இப்போ தான் தெரியுது. ஒரு ஏஜ் வந்ததுக்கப்புறம் தான் தெரியுது. உன்னை பார்க்கறதுக்காக நான் சீக்கிரமே வரப்போகிறேன். நம்ம love story சீக்கிரமே ஸ்டார்ட் ஆக போகுது. சரி, நான் உன்னையே நினச்சிட்டு வேற பொண்ணை லவ் பண்ணாமல் இருக்கேன். உனக்கு என் மேலே காதல் இருக்குமா? இருக்கும். எனக்கு இருக்குல்ல, அதனால உனக்கும் இருக்கும்னு தான் நினைக்கிறேன். இருக்கோ இல்லையோ, பட் நீ வேற யாரையும் லவ் பண்ணிடாம இருந்தா சரி.